எதிரான யோசனை அதமாக்கினீர், உந்தனின் யோசனை நிறைவேற்றினீர். எந்தன் ஆதரவே, எந்தன் அடைக்கலமே, எந்தன் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்தன் ஆதரவே, எந்தன் அடைக்கலமே, எந்தன் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் 92 இறைவார்த்தை 5. ஆண்டவரே, உம் செயல்கள் எத்துணை மேன்மையானவை, உம் எண்ணங்கள் எத்துணை ஆழமானவை. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய செயல்களையும் எண்ணங்களையும் நம்மால் யூகிக்க முடியாது, கணிக்கவும் முடியாது. அவை உண்மையில் ஆழமானதுதான். கடலின் ஆழத்தை எவராலும் கணிக்க முடியாது. அப்பேற்பட்ட ஆழம் நிறைந்ததுதான் ஆண்டவருடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும். இந்த நாளில் அற்ப மனிதனே தான் பிரியப்படுகிற நபர்களுக்கு அவன் எண்ணம் போல் செய்யும் போது நம்மை படைத்தவர், கருவில் நம்மை கண்டவர் இந்த நாளில் மனிதனை விட மேன்மையான செயல்களை நம் பட்சமாய் இறைவன் செய்வார். அவருடைய எண்ணங்களை யாராலும் அளவிட முடியாது. இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.